Happy new year, advance Pongal நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆடியோ லான்ச்சில் உங்கள் எல்லாருக்கும் கூடயும் நின்று பேச முடியல, ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ இந்த தருணத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது, அதுவும் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. Thank you thank you so much brothers. Vanangaan என்னோட திரையுலக பயணத்தில் ஒரு முக்கியமான படம். ஒவ்வொரு படத்துக்கும் ஆடியன்ஸ் ஆகிய நீங்களும் சரி, ப்ரெஸ்ஸும் சரி, அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன், பட் அதெல்லாம் மீறி வணங்கானில் பண்ண இந்த கதாபாத்திரம் I think என்னோட திரையுலக பயணத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு மாறுபட்ட ஒரு கதாபாத்திரம். அது பாலா சார் அப்படியே மாற்றிருக்காரு. அது ஜனவரி பத்தாம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது வனங்கான். ஸோ கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்கும் க திரையிலும் உங்கள் உங்கள் முன்னாடி நாங்கள் வரப்போகிறோம். அது நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட் எனக்கு கொடுக்குது. ஒவ்வொரு முயற்சிக்கும் நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக இந்த ஒரு புது முயற்சிக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் பாலா சாரை ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா பாலா சாரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு கதாபாத்திரத்துக்கு உள்ள அவர் எவ்வளோ ஆழமாக ஒரு நடிகரை உள்ளே கொண்டு போய் அதை புரிய வச்சு அதை வந்து திரை திரைக்கு திரையில் நம்ம கொண்டு வராருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இந்த கதாபாத்திரம் கோட்டின்ற கதாபாத்திரம் பாலா சார் வடி அவர் ஒரு விஷன் வச்சுருந்தார். ஸோ கதை சொல்லும் போதே அருண் இந்த கதாபாத்திரம் நீங்கள் வந்து நடிக்க ஆரம்பித்து படம் முடிகிற வரைக்கும் அதுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் உங்களுக்கு அந்த தாக்கம் இருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் எனக்கும் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆச்சு. நான் அடுத்த படம் ரெட்டத்தலைக்கு போகும்போது it was very difficult to come out of the character. So அந்த அளவுக்கு என்னை அந்த கதாபாத்திரம் என்னை பாதிச்சுது. நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா பாலா சாரை நம்ம வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் பாலா சார் யார் அப்படின்றது இந்த படம் மூலிமா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இது ஒரு யதார்த்தமான ஒரு படம். அண்ட் நிச்சயமாக பாலா சார் ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது ஒரு விஷயம் மக்கள்கிட்ட அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். கண்டிப்பாக இந்த படத்துலையும் அது இருக்கும். அண்ட் ஒவ்வொரு நடிகர்களும் இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக என்னோட சிஸ்டர் கேரக்டர் ரிதுவாக இருக்கட்டும், ரோஷினி பிரகாஷாக இருக்கட்டும், அப்புறம் மிஷ்கின் சார் அண்ட் சமுத்திரகனி அண்ணன், மற்ற எல்லா நடிகர்களும், அதுவும் எல்லா கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கும் இந்த படத்தில். அண்ட் ஜிவி பிரகாஷ் மியூசிக் இதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கும். ஏன்னா இப்போ சாங்ஸ் எல்லாமே வந்து எல்லாரும் அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இறைநூறாக இருக்கட்டும், முகிலின் மேலேவாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாடல்களும் இந்த படத்துக்கு வந்து ஒரு பலம் சேர்த்துருக்கு. அண்ட் பார பாலாசாரோட ஸ்டோரி டெல்லிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக நீங்கள் படம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு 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 இம்பேக்டோட தான் வெளியில் வருவீங்க அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் மற்றபடி இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. அண்ட் நிறைய மெனக்கடல்கள் இருந்தது, நிறைய பயிற்சிகள் பண்ண வேண்டியது இருந்தது. பட் எல்லாத்துக்கும் மேலே it was very satisfying. அது அது ரொம்ப முக்கியம். ஒரு நடிகனாக வந்து இவ்வளோ வருஷம் நம்ம ஃபீல்டில் இருந்து இந்த ம இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக தான் நான் ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்தேன். ஏன்னா பாலா சார் படம் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே நான் ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அது இந்த தருணத்தில் நடந்திருக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன்னா அது வந்து வேற மாதிரியா எனக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும். பட் ஆனால் ஒரு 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 ஆக்டராக கொஞ்சம் மெச்சூர் ஆனதுனால இன்னும் பாலா சாரை புரிஞ்சிக்க முடிஞ்சது, ஈஸியாக அவர் கூட ட்ராவல் பண்ண முடிஞ்சது. ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. இந்த எல்லாமே உங்க உங்களுக்கு உங்களுக்கு திரையில் உங்கள் உங்கள் கண் கண்ணுக்கு முன்னால் வரப்போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும், அதுவும் குடும்பங்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா தரப்பினருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார், பாலா சார் படனாலே உடல் ரீதியா மன ரீதியா ரொம்ப கஷ்டமாங்க. இந்த படப்பிடிப்புல எத்தனை லிட்டர் ரத்தம் போடுது, எத்தனை எலும்பு ஒட்டுது, மன என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்க?
இல்லை, எனக்கு கஷ்டம்ன்றது வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவை அப்படின்றது முன்னாடியே பாலா சார் சொல்லிட்டாரு. நான் சொன்ன மாதிரி பாலா சார் ஃபஸ்ட்டு சொன்னதே என்னென்னா, அருண் இந்த படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாதீங்க, அந்த ஒரு லூஸ் பாடி லாங்குவேஜும் அந்த இதுவும் தான் நமக்கு இந்த படத்தில் தேவை. அது வந்து அப் அப்போ எனக்கு புரியல. பட் படம் சீன்ஸ் பண்ண பண்ண தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இதுக்காக தான் அவர் சொன்னார் அப்படின்னு. ஸோ உங்களுக்கும் அது படம் பார்க்கும்போது தெரியும். நிறைய இடத்துல வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ரா ஆக்ஷன் இந்த படத்தில் இருக்குது. அதனால் அந்த டெரேன் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் இருக்கும். எங்கேயுமே ரோப்போ டூப்போ எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே ஒரு நேச்சுரல் இதில் தான் நாங்கள் எடுத்தோம். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அது திரையில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஸ்டோரியை வந்து எந்த பிளாட்ல சார், இந்த ஸ்டோரி நமக்கான ஸ்டோரின்னு ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க தெரியுமா? அது என்ன பிளாட்ல சார்?
இல்லை, எனக்கு வந்து நான் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதாபாத்திரம். நிச்சயமாக இது வந்து வேறு மாதிரியா ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு நான் ஏன் ஓகேன்றது வந்து because அது வந்து பாலா சார் மாதிரியான ஒரு இயக்குனர் அதை வந்து கையாளுறான்னும் போது அது கண்டிப்பாக அது ஒரு வேறு வேறு ஒரு விதமாக ஆடியன்ஸ்கிட்ட போய் அது ரீச் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அண்ட் இந்த கதையுமே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே அந்த ஒரு ஃபீல் வரும். கண்டிப்பாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அதை வந்து நம்ம ஆழமாக அது உள்ளே போகும்போது தான் நமக்கு அது தெரியும். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு நம்புறேன்.
சார், விடாமுயற்சி வந்து சப்போஸ் வரதா இருந்துச்சு, அது கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே போயிட்டு, ஸோ அது அது சப்போஸ் வரல, வர முடிஞ்சோன்னா ஒரு ஏழு ஏழு படங்கள் எட்டு படங்கள் அடைச்சே வர ஆரம்பிக்குது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா நாங்கள் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, சுரேஷ் காமாட்சி சார் வந்து படம் பொங்கலுக்கு வரலாம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம தான் பண்ணோம். அதுக்கப்புறம் vidamuyarchi வரதா இருந்துச்சு. அது உடனே நான் மகிழ் சாருக்கு ஃபோன் பண்ணி நான் பேசினேன். அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டார். அருண் வரீங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. அண்ட் ப்ளஸ் ஃபேன்ஸுமே வந்து அவ்வளோ அழகாக அதை என்கரேஜ் பண்ணாங்க. யாருமே இது வந்து ஒரு போட்டி அது இதுன்னு சொல்லலை. பட் எங்களுக்கு என்னென்னா திரையரங்குகள் எங்களுக்கும் ஒரு சின்ன இடம் கிடைக்கும், அதில் நம்ம வரலாம் அப்படின்னு தான் நினச்சோம். இப்போ அது வர வரல, எனக்கு ரொம்ப மிகப்பெரிய வருத்தம். பட் இருந்தாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய அடுத்த ஒரு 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 பெரிய படமாக அமைஞ்சு அது எப்போ வந்தாலும் அது பெரிய சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. அண்ட் மற்ற படங்கள் இந்த இந்த நேரம் வந்து வந்துகிட்டு இருக்கு, அதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
Ajith sir accident car நீங்க ட்வீட் போட்டு டேக் கேர் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து எதுக்கு? நீங்களும் நிறைய அடிபட்டு இது பண்ணனால இது. சார், கேமரா பார்த்து பேசுங்க.
இல்லை இல்லை அவர் வந்து ajith சார் வந்து அவரோட பேஷனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. racinng வந்து எவ்வளோ ரிஸ்கான ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. உடனே நான் வந்து சுரேஷ் சார் தொடர்பு கொண்டேன். எப்படி இருக்காருன்னு கேட்டேன். இல்லை சார், is okay sir, நாளைக்கு திருப்பி ட்ராக்கு போகிறாருன்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு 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 போல்டான பர்சன் தான் ajith சார். ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அதான் அது அதனால தான் அந்த ட்வீட்டே போட்டேன். God bless him and we all love him. So அந்த ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன். அண்ட் எல்லா துறையிலையும் ஒரு ரிஸ்க் இருக்குது. I think I should be safe. Prayers to him. அவ்வளோதான்.
சார், ட்ரெய்லர்ல எங்கேயுமே ஒரு டைலாக் எதுவுமே இல்லை. வாய் பேச முடியாத கதாபாத்திரம் தான்.
நீங்கள் படம் பாருங்கண்ணே, படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏன் இது படம் பாருங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது அது என்ன மாதிரியான கதாபாத்திரம், எப்படி வடிவமைச்சிருக்காரு. ஏன்னா இந்த கதாபாத்திரத்துக்குன்னு ஒரு சில பிஹேவியர்ஸ் சொன்னார் சார். இது இப்படி தான் சிரிக்கும், இப்படி தான் ரியாக்ட் பண்ணும், எமோஷனுக்கு இப்படி தான் இருக்கும்ன்ற ஒரு நிறைய ஒரு வேரியேஷன் இந்த கதாபாத்திரத்தில் இருக்குது. அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
சார், பாலா சார் படத்துல நடிச்ச எல்லா நடிகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை நல்ல கெரியர் இருக்கும். பட் ஆனால் தேட்டருக்குலாம் வந்து விசிட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட எண்டிங் வந்து சேட்ல தான் முடியும். ஸோ பட் விசிட்டர்ஸ் வந்து பீப்புள் சைடில் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இந்த படம் ஆஹ், பொங்கல் விதமாக ரிலீஸ் ஆகுது. மக்கள் உள்ள வரதுக்கு என்ன கண்டென்ட் உள்ள ஸ்பெஷலாக இருக்கு?
கேமரா பார்த்து.
இல்லை, கண்டென்ட்டாக நிச்சயமாக இது வந்து ஒரு கண்டிப்பாக எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா படம் அப்படி ஒரு எமோஷனாக அவங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணும். அண்ட் அதே சமயத்தில் உள்ள எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது. அண்ட் அங்கங்கே ஒரு சட்டையர்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அண்ட் ஆக்ஷன் இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு கதையோட எல்லாமே அமைஞ்சிருக்கும். ஸோ I think எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்காது. And it will be a wonderful film to watch. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சூர்யா சார் ட்ரெய்லர் பார்த்து என்ன சார் சொன்னாரு? அதான் முன்னாடி.
என் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தாரு. ட்ரெய்லர் பார்த்துட்டு பயங்கரமாக ஹாப்பியாக இருந்தார். தொடையில தட்டி மாத்திடுறாருல்ல எல்லாரையும் அப்படின்னாரு. ஸோ அது எனக்கு வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And he was very happy. And அவர் என்னை ரொம்ப விஷ் பண்ணார். நிச்சயமாக இந்த படம் உனக்கு பெரிய படமாக இருக்கும் வரும் அப்படின்னு.
சார், இந்த ஸ்டோரி சூர்யா சார் ஓகே பண்ண ஸ்டோரியா இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாவே பாலா சார் பண்ணாங்களா?
பாலா சார் எனக்கு என்ன கதை சொன்னாரோ அதுதான் இப்போ எடுத்திருக்கோம். <laughs> ஸோ அது எனக்கு தெரியாது, அது எந்த கதை இல்லை, அது அது அதே ஸ்டோரி தான் நினைக்கிறேன்.
சார் படம் பார்த்துட்டீங்களா? நீங்க படம் பார்த்துட்டீங்களா?
படம் பார்த்தாச்சுமா. ஏமா டப் பண்ணும் போது பார்த்தேன், அதுக்கப்புறம் படமும் ஃபுல்லாக பார்த்தாச்சு. I think முக்கியமாக இதில் சாம்சியஸ்,
சார், பாலா சார் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களை ஒரு வருஷத்துக்கு ஜிம்மிலே போக கூடாதுன்னு சொன்னாரு.
ஆமாம் அது போகக்கூடாதுன்னு சொன்னார். அதுதான் நான் முன்னாடியே ஆன்சர் பண்ணது தான். அது வந்து இந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிகினிங் எல்லாமே கொஞ்சம் ஃப்ளாபியாக இருப்பேன், கொஞ்சம் லூ லூஸாக அந்த பாடி லாங்குவேஜுக்காக.
சார், பாலா சார் படத்தில் நடிச்சதுனால தான் vishal அவர் கண்ணு அந்த மாதிரி இருந்தனால இப்போ உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்ற ஒரு ரீசன் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நோ கமெண்ட்ஸ்மா, எனக்கு அதை பற்றி தெரியல.
சார், சிவகார்த்திகேயன் சார் என்ன சார் சொன்னாரு? படம் பார்த்து பார்த்துட்டு என்ன சொன்னாரு சிவகார்த்திகேயன்?
அவர் இன்னும் படம் பார்க்கலாமா? யாருமே இன்னும் வெளியாட்கள் யாரும் படம் பார்க்கல.
அவரோட விஷயத்தை ஏதாவது சொன்னாரா அவரு?
யா யா அவர் அங்கேயே ஸ்டேஜ்லேயே சொன்னார், வந்து ரொம்ப விஷ் பண்ணார். என்னோட டெடிகேஷன், எனக்கு அவருக்கு பிடிச்ச விஷயமே என்னோட டெடிகேஷன், vidamuyarchi, அவர் தொடர்ந்து அவரை விட்டு கொடுக்காம பண்ணுறதுன்னு சொன்னார். அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அண்ட் thanks, அந்த மாதிரி பல பேரை நான் இப்போ வர ஜென்ரேஷனை இன்ஸ்பயர் பண்ணுறன்ற போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
சார், எந்த சீக்வன்ஸ் வந்து நானா இதுன்னு நீங்க பிரமிச்சு பார்த்திருப்பீங்களே, ஏற்கனவே நீங்க மூவி பார்த்திருக்கீங்க. ஸோ எந்த சீக்வன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படுத்தும்?
அது நீங்கள் சொல்லணும், நீங்கள் பார்த்து சொல்லணும்.
இல்ல, உங்க உங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இன்டர்வல் பிளாக்கா கிளைமேக்ஸா?
இல்லை, இது வந்து பிகினிங் என்னோட ஃபர்ஸ்ட்டு லுக்கை நான் பார்த்த உடனே இது நானா இதுன்னு கண்ணாடியை பார்த்துட்டு நான் பா யோசித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீனும் பெர்ஃபார்ம் பண்ணும் போது இன்டர்வல் பிளாக்காக இருக்கட்டும், அதில் வந்து அந்த சிஸ்டரோட நான் ஆம், என்- எனக்கும் என்னோட ஆஹ், தங்கைக்கும் இருக்கிற சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எனக்கு ஆம், ஆஹ், என்னை அறியாமல் சில விஷயங்கள் அங்கே நடந்தது. ஸோ அது வந்து I think நீங்கள் அதை விட்னஸ் பண்ணுவீங்க, அப்போ உங்களுக்கு புரியும்.
ஜிம்முக்கு போகாம எத்தனை கிலோ சார் வெயிட் போட்டீங்க?
போட்டிருப்பேன், ஒரு அஞ் ஒரு சிக்ஸ் கிலோஸ் போட்டிருப்பேன் நினைக்கிறேன்.
சார் பாலா சார் வந்து ஸ்பாட்ல எப்பவுமே வந்து கொஞ்சம் ஹாஷா நடந்துப்பாருன்னு சொல்லுவாங்க. பட் உங்கள்கிட்ட எங்கேயாவது ஸ்பாட்ல ஏதாச்சும் ஒரு தருணத்துல ஹாஷா நடந்திருக்கா?
எங்கேயுமே இல்லைம்மா. எனக்கு எனக்கும் அதான் சொன்னேனே, பாலா சாரை நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னு எனக்கு தெ எனக்கு கிளியராக கிளாரிட்டி இருந்தது. அதுதான் சொன்னேனே, இந்த ஒரு மெச்சூரிட்டி இத்தனை வருஷம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I think இங்கே அதை ஹெல்ப் பண்ணுச்சு. அவரை வந்து ஈஸியாக என்னால் அதை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் அவ்வளோ இப்போ எனக்கு எங்கேயுமே சார் பாலா சார் வந்து இந்த படத்தை ஃபுல்லாகவே வந்து யார்கிட்டையும் எங்கேயுமே கோவப்பட்டு நான் பார்க்கவே இல்லை. ஆம், ரொம்ப பொறுமையாக எல்லாருக்கும் அந்த ஸ்பேஸ் கொடுத்து டைம் கொடுத்து, ஆம், ஏன்னா அவர் ஏன்னா வ- ஒரு டைரக்டராக ஒரு கிளாரிட்டி, இந்த இந்த கதாபாத்திரம் இப்படி வரணும், இந்த ரியாக்ஷன் வரணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி எடுத்து அஹ், ரொம்ப பொறுமை அவருக்கு. ஆஹ், என்னை பொறுத்த வரைக்கும் அஹ், எந்த எந்த இடத்துலையுமே பாலா சார் டென்ஷனை நான் பார்க்கவே இல்லை.
சேது,
உங்களை வந்து கன்னத்துல தட்டி அப்ரிஷியேட் பண்ணாரு. But end of the movie முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணாரா? ஏதாச்சும் ஏதாச்சும் வேர்ட் உங்கள்கிட்ட பார்த்து சொன்னாரா?
இது எங்கள் அப்பாட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அப்பா போய் சொன்னாங்க, அருணை ரொம்ப பிரமாதமாக நடிக்க வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அவர் அப்பாட்ட சொன்ன விஷயம் அவர்கிட்ட இருக்கிறத தான் நான் வெளில கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய பெரிய அப்ரிசியேஷன். அண்ட் மற்றபடி அவர் எப்போதுமே ரொம்ப காம் பர்சன். அவர் அவரோட படத்தை பற்றி பெருசாக வெளியில் சொல்லிக்க மாட்டார். அந்த மாதிரி தான் அவர் எப்போதுமே. பட் அவரோட அவர் மானிட்டரில் உட்காந்து பார்க்கும்போது அவர் ரொம்ப சில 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 டைம் எமோஷனல் ஆனார். எங்கள் பர்ஃபார்மன்ஸ் முடிச்சுட்டு கட்டே சொல்ல மாட்டார். அப்போ திடீர்னு விஜய் சார் ஒரு தடவை ஒரு சீன் எடுத்துக்கிட்டு கிளைமேக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டேரக்டர் விஜய் சார் வந்து, ஆனால் பெரிய க்ரௌடு. ஸோ அப்போது சீன் போயிட்டுருக்கு, பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கட்டே சொல்லலை. ஸோ திடீர்னு பார்த்தா விஜய் சார் வந்து கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொன்னார். என்னடா விஜய் சார் சொல்கிறாப்லன்னு பார்த்தா டேரக்டர் சார் அப்படியே ஸ்க்ரீனை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு he'll gets involved in that scene. அது அந்த அது எனக்கு ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்துச்சு.
சேது, பிதாமகன், பரதேசி அவங்க எல்லாமே கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் டெரராகவும் இருக்கும். இந்த பட கிளைமேக்ஸ் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தும் எப்படி சார்?
நீங்கள் படம் பாருங்கண்ணா, எல்லாத்தையும் நான் இப்பயே சொல்லிட்டா எப்படி? நிறைய விஷயங்கள் படம் பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸாகவும் இருக்கும். அண்ட் அது நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி ஒரு எமோஷ்னலாக எல்லாரையும் கனெக்ட் பண்ணும் அந்த படம். அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும்.
வனங்கான் டைட்டில் வந்து சமுதாய மக்கள் மீது உள்ள கோபத்தை காமிக்குதா, இல்லை எதிரிகளை படத்தில் எதிரிகளோட டார்கெட் பண்ணுதா?
சமுதாயமும் நம்ம அதை எடுத்துக்கலாம். கோவத்தை காட்டுறதுன்றதை விட அது நிறைய விஷயங்கள் சில பேரோட அந்த ஆதங்கத்தையும் அது காட்டும். ஸோ ஸோ I think இது முழுமையாக நீங்கள் படம் பார்க்கும்போது உங்கள் உங்களுக்கு புரியும்.
சார் சார் படத்தோட பேக் போனே ஜிவி பிரகாஷ் சார், அவரை பத்தி.
ஜி பிரகாஷ் சார் நான் சொன்ன மாதிரி அவரோட பாடல்கள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. I think Bala sir அது அவர் அவருக்கு அவருக்கு அந்த ஒரு music sense, super music sense அவருக்கு. அண்ட் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அது பாட்டு பாடல்களே தெரியும். ஒரு டிவோஷனலாக ஒரு ரொம்ப ஒரு மெலடி அண்ட் கதைக்கு தகுந்தாப்புல அது கதை ஓட்டத்துக்கு ரொம்ப இன்னும் மெருகேற்றுற மாதிரி தான் இருந்துச்சு ஜிவி பிரகாஷ் சாரோட மியூசிக். அண்ட் சாம்சியஸோட ஆர்ஆர் படத்தில் வந்து I think of course G V also work in it, but R R அவரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப அருமையாக அருமையாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் படம் ஃபைனல் நீங்கள் பார்த்து முடிக்கும் போது that will also give an impact.
Sir, இந்த காந்தாரா படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும், ஒரு ஹீரோவோட மாற்றம் இதெல்லாம் ஒரு பரபரப்பு அந்த மாதிரி இந்த படத்துல இருக்குன்னு படம் பார்த்த சார் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன காந்தாராவுக்கு?
இல்லை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா இல்லை என்னென்ன? இல்லை நிச்சயமாக அது ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஸோ அது நீங்கள் படம் பாருங்க.
படம் வந்து தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தேட்டருக்கு மேல ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ முன்னாடியே class audience, B class audience, C அப்படின்னு பிரிக்கிற மாதிரி இருந்துச்சுல்ல. இப்போ கோவிடுக்கு அப்புறமா உலக மக்கள் எல்லா சினிமாவும் பாக்குறாங்க. இந்த படத்தை அந்த மாதிரி ஒரு கோட்டுக்குள்ள அடைக்க முடியுமா?
இல்லை அது த அப்படி அடைக்க முடியாது. ஏன்னா இது வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம டே டு டே பார்க்குற விஷயமா இருக்கலாம். ஒரு ஒரு புது ஒரு உணர்வை நம்ம கொண்டு வராரு, ஒரு புது உலகத்துக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து I think எல்லாருக்குமே இது ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும். ஸோ செக் சர்டன் செக்மெண்ட், இந்த செக்மெண்ட் தான் அந்த செக்மெண்ட்டில் ஃபேமிலியாக ஃபேமிலியாக பார்க்கலாம், பசங்க பார்க்கலாம், கேர்ள்ஸ் பார்க்கலாம், குழந்தைங்க பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இருக்கும்.
Sir
பாலா சார் படங்கள் நிறைய தேசிய விருதுகளை தமிழ் சினிமாவுக்கு வாங்கி கொடுக்குது. இந்த படம் எதுக்கெல்லாம் கொடுக்கும், உங்களுக்கு கிடைக்குமா?
அது வந்து கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அது வந்து மக்கள் முதல்ல மக்களோட அன்பும் கிடைச்சாலே அது எங்களுக்கு ஒரு பெரிய விருது. ஸோ அதுக்கப்புறம் rest is left God.
sir Game Changers படமும் ரிலீஸ் ஆகுது இந்த சேம் டைம். ஸோ இதனால ஸ்க்ரீனிங் கிடைக்கிறதுல ஏதாச்சும் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணீங்களா?
சரி, ஒவ்வொரு படங்களுமே நம்ம ரிலீஸ் பண்ணும் போது பல கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதே சில சிக்கல்கள் எங்களுக்கும் இல்லை எல்லா படங்களுக்கும் அது ஒரு அது ஒன்று இருக்கும். Because இந்த பிரித்து கொடுக்குறதுல அது ஒன்று இருக்கும். ஸோ பார்க்கலாம். Because எல்லா படங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும். ஸோ அதே மாதிரி நிச்சயமாக எங்கள் படக்கும் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது நிச்சயமாக அது எந்த படம் நல்லா இருக்கோ அதுக்கு அதுக்கான தேட்டருக்காரங்களே அதை வந்து எப்படி அதை கொண்டாடணுமோ அதை கொண்டாடுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
வேற வேற மூவி நீங்க பா பண்ணும்போது கொஞ்சம் கூலாவே இருப்பீங்க. ஆனா இந்த மூவி நாளை கழிச்சு ரிலீஸ், கொஞ்சம் பயம் சார்ந்த ஒரு திட்டம் இருக்கா?
இல்லை, ஒவ்வொரு படமும் நம்ம வந்து சாட் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பட் இந்த படத்தில் எனக்கு வந்து கூடுதல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் அஹ், இது ஒரு இத்தனை வருஷ அஹ், இந்த வருஷ ஒரு ஒரு வருஷத்தோட உழைப்பை, இத்தனை பேரோட உழைப்பை நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். அது ஒரு புது முயற்சி. ஸோ அது வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்க்குதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் எனக்கு கூடுதலாக இருக்குது. ஸோ ஸோ இது டென்ஷன் ஒன்றும் கிடையாது.
சார், இப்போ தியேட்டர்ல இருந்து வரக்கூடியவங்க கிட்ட எப்படி எஃபெக்ட் சொல்லி மூவியை பத்தி கே கேட்டுருவோம். உங்களுடைய ஒப்பீனியனை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அது அவங்களோட விருப்பம். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எடுக்கிறீங்க. ஸோ அது வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இங்கே பண்ணலைன்னா அவங்க வந்து மொபைலில் பண்ண போகிறாங்க, இல்லை எங்கேயாவது பண்ண போகிறாங்க. ஸோ அது அப்படி சொல்ல அஹ், அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் I think movie கிரிட்டிக்ஸாக அவங்க காசு கொடுத்து போகிறவங்க அவங்க அவங்களோட விருப்பத்தை சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணுன்றது தான் நம்மளோட ஆஹ், உண்மையான நோக்கமாக இருக்கணும். ஒவ்வொரு கிரியேட்டரும் அதை மனசில் வச்சுட்டு ஆம், அதை நம்ம பண்ணணுன்றது தான் என்னோட இந்த நேரத்தில் என்னோட
இந்த படத்துல கர்லிங் யார் வச்சிருக்கீங்க? அது ஒரிஜினலா இது ஒரிஜினல்? இல்ல, பாலா சார் ஒரிஜினல் தான் லைக் பண்ணுவார். Bala sir Bala sir original தான், உங்ககிட்ட இருக்கிற ஒரிஜினல் தான் எடுத்துப்பாரு. அதனால கேட்குறேன்.
இல்லை, ஒரிஜினல் வந்து லைட் வேவி ஹேர் தான். ஆம், பாலா சார் வந்து காலையிலே வருவார். வந்துட்டு ஆம், கொஞ்சோண்டு பிரில் க்ரீம் கொஞ்சம் எடுத்துட்டு குளிச்சுட்டு அப்படியே வருவேன். கொஞ்சம் எடுத்துட்டு சுற்றுவார் இங்கே சைடு தான், அவ்வளோதான். அதான் ஹேர் ஸ்டைலு. ஸோ அப்படி தான் அதை நாங்கள் கிரியேட் பண்ணது. ஸோ இதுக்காக செட்டிங் கிட்டிங்லாம் கிடையாது. சும்மா வந்த உடனே நானே பண்ணிட்டேன். பாலா சார் வர வரதுக்கு முன்னாடி, அவர் கை வைக்கிறதுக்கு முன்னாடி நானே வந்து போட்டு ஒரு பிரில் க்ரீம் போட்டு தேய்ச்சிட்டு வந்துடுவேன். It was nice. அது அந்த கேரக்டருக்கு அது மாதிரி தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை தான்.
Sir sir லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின்.
சார், இந்த படத்துல ரொம்ப பெருசா பேசப்பட்டது வந்து அந்த இந்த படத்துல இந்த படத்துல
பிதாமகன் பார்த்துச்சு, விக்ரம் கொரிய லுக்கா இருக்கும்.
இல்லை இல்லை, இவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு.
பிதாமகன் பார்த்தீங்கன்னா
இந்த படத்துல ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டது வந்து அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், பெரியாரோட சிலையும் விநாயகர் சிலையும் பிடிச்சிருக்க மாதிரி, அந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இந்த படம் முழுக்க இருக்கா?
இல்லை, அதுக்கான பதில் வந்து அந்த பாடல்லையே வந்துருச்சு. இறைநூறு பாடல்லையே ஆஹ், உங்களுக்கு அது அது- அதோட அர்த்தம், அதோட வின- விடை எல்லாமே அதுலயே வந்துருச்சு. So I think that's that's what it. அவர் என்ன சொல்ல வராரோ அந்த பாடல்லையே வந்துருச்சு. Yeah.
லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின். இப்போ பிதாமகன் பார்த்துச்சுன்னா விக்ரம் ஒரு லுக்கா இருப்பாரு. இப்போ அதே லுக்கு தான் இந்த படத்தையும் பேனர்லையும் பார்த்தா அதே மாதிரி தான் இருக்கும். இதுல வேற மாதிரி டிஃப்ரெண்ட் எதனா பண்ணிருக்காங்களா?
படம் பாருங்களேன். அப்போ படம் பார்க்கும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், புரியும், அவ்வளோதான்.
சார், உங்களை அம்மா, அப்பா, ஒய்ஃபு, குழந்தைங்க, சிஸ்டர் எல்லாமே அழகா சாமிங்கா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி லுக்கு அழுக்காத மாதிரி பார்க்கும்போது கெட்டப்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் நான் ஃபோட்டோ அனுப்பும்போது அவங்களுக்கு ப- அடையாளம் <laughs> தெரியல. ஸோ அந்த மாதிரி தான். Because அதுதான் எனக்கு கிடைச்சு. ஏன்னா இந்த கெட்டப்பில் ஆக்சுவலாக நாங்கள் நிறைய ஆம், கன்னியாகுமரி ஸ்ட்ரீட்ஸு உள்ளுக்குள்ளே க்ரௌடுக்குள்ளெல்லாம் எடுத்தோம். கேமரா கொஞ்சம் வெளியில் வச்சு மறைவாக வச்செல்லாம் எடுத்தோம். நிறைய பேர் என்னை அடையாளமே கண்டுபிடிக்க முடியல. கேமராவை பார்த்த உடனே தான் என்னை வந்து பதே அருண் விஜய் நானுங்களே தவிர அது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அது ஈஸியாகவும் இருந்துச்சு. ஸோ அப்படி மாற்றக்கூடிய ஒருத்தர் தான் பாலா சார். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இட்லி கடையில நெகட்டிவ் பிரியாணி இட்லி இட்லி கடையில நெகட்டிவ் நெகட்டிவ் ரோல் பண்ற சொன்னாங்க. கண்டிங்களா சார்?
யா, என்னம்மா?
இட்லி கடையில நெகட்டிவ் ரோல் பண்றாரு.
இல்லைம்மா, அடுத்தது வந்து நம்ம ரெட்டத்தலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நடக்கிறது உங்களுக்கு தெரியாம போகாது.
பார்டர் எப்ப ரிலீஸ் ஆகும்? ஏதாவது?
இல்லை, பார்டர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான படம். ஆஹ் நிச்சயமா திருப்பி அறிவழகன் சாரோட டச்சில் தான் இருக்கேன். ப்ரொடியூசர்ஸ் சில சில பிரச்சனைகள் இருந்தது, அது கண்டிப்பாக சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுவும் ஒரு ஆம், அதுவும் குற்றம் இருபத்தி மூணுக்கு அப்புறம் அறிவழகன் சாரோட அடுத்த ஒரு பெரிய ஒரு படமாக அவருக்கும் இருக்கும், எனக்கும் அது ஒரு வேற மாதிரியான ஒரு படமாக இருக்கும்.
பாக்ஸர் பத்தி ஏதாவது? பாக்ஸர்.
பாக்ஸர் ஆக்சுவலாக நாங்கள் பண்ணலை. ஆக்சுவலாக ஒரு மூணு நாள் தான் ஷூட் பண்ணோம். அதுக்காக நான் ஒரு ஆறு மாதம் ட்ரெயின் பண்ணது தான் ஆஹ், கஷ்டமான ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப கஷ்டம் அது வந்து நடக்கலை அப்படின்றது. அதுக்கப்புறம் நிறைய அதோட தழுவுகளில் படம் வந்துச்சு. So I didn't want to take it. அதுக்கப்புறம் தான் மாஃபியா அதே கெட்டப்பில் அது அந்த உடம்போட நான் மாஃபியா பண்ணேன். ஆம், எனக்கு ஒரு பாக்ஸிங் கடை கதை பண்ணணும்னு தான் ஆசை. பட் அதுக்கான ஒரு கரெக்டான ஒரு களம் கிடைக்கணும், கரெக்டான ஒரு கதை கிடைக்கணும். ஆஹ் இருந்துச்சுன்னா நான் பண்ணுவேன்.
சார், தெலுங்குல என்ன படம் சார் போயிட்டு இருக்கு?
தெலுங்கெல்லாம் நான் பண்ணலமா, தமிழ் மட்டும்தான். Thank you so much, thank you.
உங்க எல்லாரும் கூட ஒரு ஃபோட்டோ. நீங்க இங்க போய் நின்னீங்கன்னா அங்கேருந்து நாங்க பின்னாடி வரோம். நீங்களே கேட்டுருங்க.
Okay, happy Pongal எல்லாருக்கும். அஹ், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you so much. எல்லாரும் படத்தை பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் உங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் எனக்கு தேவை. Thank you so much guys, thank you, thanks for this time. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகே.